வணக்கம். ஆண்டாள் சரித்திர கதை முழுவதுமாக முடிக்க சில கால தாமதம் ஆனதால் அனைவரும் மன்னிக்க வேண்டும். இப்போ அடுத்து பதிவு முப்பத்தி ஏழு. இப்போ ஆண்டாள் சொல்கிறா, அப்பா நீ என்னை ஆசீர்வாதம் பண்ணுப்பா, அந்த ரங்கநாதன் வந்து என் கைப்பிடிக்கணும்னு நீ ஆசீர்வாதம் பண்ணு. ஏன்னா இப்போ அவளுடைய பக்திக்கு ஒரு நிச்சயதாமனம் ஆனது போல எல்லாரும் காத்துன்னு இருக்கா, அடுத்து என்ன ஆச்சரியம் நடக்க போகுது. ஏன்னா ஒரு சுவாரஸ்யம் பார்த்தாச்சு, இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் காத்துன்னு இருக்கா. அப்போ ஒரு நாள் வந்து கோதை சொல்கிறா, அப்பா கனா கண்டேன்பா, கனா கண்டேன். வாரணமாயிரம் பத்து பாசுரத்துலையும் சொல்கிறா கனா கண்டேன்ட்டு. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துரை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர்க்கே மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து, மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி. பத்து பாசுரத்துலையும் கனா கண்டேன் கனா கண்டேன் பாடுறா.